வணக்கம் நண்பர்களே, மோட்டார் சொந்தம் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ பார்க்க போகிறது என்னென்னா டாட்டா ஏஸ் கோல்டு தொட்டி போடுறது. இந்த தொட்டி போடுறதை நிதானமாக விரிவாக்கமாக வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏமாறாமல் இருப்பீங்க இல்லையா? இங்கே ஃபுல்லாக சுயநலம் ஆதிக்கம் பிடித்த மனிதர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. அதாவது உங்கள்கிட்ட எதையாவது ஒன்று சொல்லி எப்படியாவது செஞ்சு பணம் சம்பாரித்து அதில் காரு பங்களான்னு பகுமானம் கட்டி நாலு பேர் வாயில் விழுந்து நாசமாக போகிறதுக்கு நிறையா பேர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த முயற்சியிலலாம் நம்ம போய் மாட்டிக்கிறக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நம்ம ஒத்த ஒத்த ரூபாய்க்கு என்னென்ன பாடு போடுறோம்னு உங்களுடைய இறைவனுக்கு தான் கண்டிப்பாக தெரியும். ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்களேன்.
குறைகள்லாம் இல்லை, தங்கம் தங்கமாக தான் இருக்குது.
சரி மேடம், கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
தங்கம் தங்கமாக தான் இருக்குது.
நன்றி.
ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம்.
நீங்கள் வந்துட்டு ஒரு டாட்டா ஏஸ் எடுக்கணுன்றீங்க, எடுத்து வந்து தொட்டி போட போகிறீங்க. அந்த தொட்டி வந்து குறைந்தபட்சம் பதினஞ்சு வருஷமாவது நம்மளுக்கு வந்து உழைக்கணும். அப்படி இருக்கும்போது தான் சரியாக இருக்கும். இப்போ ஒரு ஃபேர் பாஸ் இருக்குன்னு வைங்களேன், அந்த குறிப்பிட்ட பாகங்களை மட்டும் கழட்டிட்டு மாட்டிக்கலாம். ஆனால் தொட்டியை பொறுத்தளவுக்கு அப்படி குறிப்பிட்ட பாகங்களை கழட்டவே முடியாது. இப்போ இந்த தொட்டியை நல்லா கவனித்து பாருங்கள். இந்த தொட்டியோட அமைப்பை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் இருந்தாலும் அங்கே போய் இதே மாதிரியான தொட்டி அமைப்பெல்லாம் உண்டாக்குறாங்களா இல்லை அது வந்து போலியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பார்க்கணும். இந்த பெட்டுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த we bed, இந்த வி பெட்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் வந்து சரியாக ஒரே அளவில் ஒரே ஆசில் டையில் அடித்த மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அதோடைய செட்டிங்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அதே போல் இந்த வண்டின்றது எப்படின்னா காடு மேடு பள்ளம் மேடு எல்லாத்துலேயும் விட்டு எல்லா மோசமான ரூட்லேயும் ஓட்டக்கூடியது தான் அந்த வண்டி. அத்தனையும் தாங்கணும். அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை டன் ரெண்டு டன் வெயிட்டை போட்டு தாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த we bed வந்து சரியான ஆளாயில் வந்து வைக்கணும். அதே மாதிரி மே மட்டம் வந்து சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி நூல் அடித்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து தெளிவாக இருக்கணும். அதாவது நம்ம போடக்கூடிய ரெண்டு டன் வெயிட்டாக இருந்தாலும் அந்த வண்டியில் அப்படியே சேராக அந்த பத்து பெட்லேயும் வந்துட்டு அந்த வெயிட் வந்து உட்காரணும், சரிங்களா? அதே மாதிரி பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் வந்துட்டு இந்த வண்டியோட வீக்னஸ் பாயிண்ட் தெரியும். அதனால் பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் ஃபவுண்டேஷனில் சேனல் போட்டிருக்கணும். சைடில் வந்து யாருமா போட்டிருப்பாங்க, அது சும்மா உங்களை படம் காட்டுறதுக்காக. பேஸ் மட்டத்தில் வந்து வீக் பண்ணிடக்கூடாது. மெயினாக வந்து பேஸ் மட்டம் தான் ரொம்ப முக்கியம். அதேமாரி பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா டோரை ஓப்பன் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அந்த தொட்டிக்கு ஒரு ஸ்ட்ராங் இருக்காது. நடுவில் பாரம் போடும்போது இந்த தொட்டி வந்து விரியறதுக்கும் ஆனால் அந்த அலசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பேக்கில் வந்து இந்த மாதிரி சேனல் வந்து கண்டிப்பான முறையில் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த கிரிப்னஸ் வந்து நல்லாயிருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் வந்து டோர் அடைக்கும் போது பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா டோர் அடைக்கும் போது ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் அமுக்கிக்கிட்டு தள்ளி நீங்கள் டோர் அடைச்சி இந்த மாதிரி கஷ்டப்படுவீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வண்டி கீச்சு பூச்சி கீச்சு பூச்சி சவுண்டு கொடுத்துருச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு வண்டி ஓட்டவே ஒப்பாமல் போயிடும் அப்புறம். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக சேனல் இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆங்கிள் ஃபுல்லாமே எப்படி இருக்கணும்னா சரியான முறையில் காடி எடுத்து அதை வந்து தட்டு வெட்டின்னுவாங்க. தட்டை கரெக்டாக வெட்டி அதை மட்டம் போட்டு பற்ற வச்சு அதை கிரைண்டிங் பண்ணணும்.
இந்த வி பெட்டெல்லாம் வந்து மேலே வச்சு டாக்கா போட்டு கீழே இறக்கி, அதாவது மேலே வச்சு பொய்யான வெல்டிங் வச்சு கீழே இறக்கி அதை வந்து நல்லா கரைச்சி பற்ற வைக்கணும். அப்படி பற்ற வைக்கும் போது தான் அந்த ப வெல்டிங் வந்து நல்லா ஆழமாக வந்து இறங்கும். இந்த புவி ஈர்ப்பு திசைக்காக அதை வந்து பற்ற வச்சோம்னா இறங்கும். இந்த வெல்டிங் வைக்கிறதுல பல முறைகள் இருக்குது, சரிங்களா? மேலேருந்து வெல்டிங் அடித்து வந்தோம்னா அப்படியே பாசி மாதிரி வரும், அழகாக இருக்கும். ஆனால் உள்ளே போய் அந்த வெல்டிங்கோட அந்த இரும்பு துகள்கள் ஏறி அப்படியே போய் கிரிப்பாக பிடிச்சிருக்குமானா பிடிச்சிருக்காது. இப்போ நிறைய பேர் வந்து டைமிங்கை மட்டும் பார்க்குறாங்க. டைமிங்கை பார்த்துட்டு அப்படி அப்படியே அப்படியே இந்த ட்ரைசைக்கிளுக்கு இது பண்ண மாதிரி கட்டிட்டு அப்படியே மொத்தமாக வெல்டிங் அடிக்கிறேன்னு அடிப்பாங்க. அந்த வெல்டிங் என்ன ஆகும்னா வடிஞ்சு வடிஞ்சு கீழே தான் வருமே தவிர அந்த வெல்டிங் வந்து நல்லா ஏறி கிரிப்பாக வந்து பிடிக்காது. அப்படி பிடிக்காதனால தான் அந்த பெட்டு கிட்டெல்லாம் கிராக் ஆகி வண்டி வந்து சேக் ஆகும், கிச்சு புச்சுன்னு ஓட்டும். அது வந்து அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் கொடுக்கும். அப்படியே அது ஆட்டி ஆட்டி என்ன ஆகும்னா, இப்போ ஒரு பல்லாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த பல்லை ஓயாமல் ஆட்டிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், அந்த இடம் பூரா லூஸு கொடுத்து கண்டமாயிரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஓயாமல் ஆட்டிக்கிட்டே இருந்தாலே கண்டமாயிரும். ஆட்டவே கூடாது. போட்டு முறுக்கணும்னா கடைசி வரை இருக்கணும். அதே மாதிரி சேஸில் வந்து எக்காரணத்தை கொண்டும் சைடில் வந்து வெல்டிங் வைக்கவே கூடாது. அப்படி நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த வெல்டிங்கோட சூட்டுக்கு அந்த இரும்புடைய டெம்பரேச்சர் தன்மை வந்து மாறிடும். அப்போ வந்து கிராக்கு இந்த மாதிரி இருக்கும். அப்போ கம்பெனிக்காரவங்க கொடுக்குற கேரண்டி வந்து கிடைக்காது உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா ஒரு மேனுஃபேக்சர்லேயே வந்துட்டு சேஸில் சில சேஸில் வந்து கம்ப்ளைண்ட் வரும். அப்போ நம்ம கம்பெனியில் சொன்னோம்னா அவங்க புது வண்டியே கூட கொடுத்துருவாங்க, இல்லாட்டி புது சேஸை மாற்றி உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி வெல்டிங் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பார்த்தீங்கன்னா சில பாடி பில்டர்ஸில் சைடில் சாணிமர் கடுக்காக சைடில் வந்து பற்ற வச்சுருப்பாங்க. நிறையா இடத்துல நிறையா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக தெரிஞ்சுக்கணும், என்றைக்குமே ஒரிஜினாலிட்டியை வந்து காயப்படுத்தாமல் தொழில் பண்ணணும். இப்போ original chassis, original body, original cabin அப்படின்னா அதை முடிந்த வரை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அதை வந்து என்ன செய்யக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. அதாவது அதை வெட்டவோ ஓட்டை போடவோ அதை பற்ற வைக்கவோ கூடாது. அப்படி பற்ற வச்சு செஞ்சால் அவன் வந்து முறையான பாடி பில்டர்ஸே கிடையாது. அவன் எங்கிட்ட வந்துட்டு வேறு மாதிரி வந்தவனுங்க, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு அளவும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்க தவறுனா போய் பார்த்துருங்க. மேலே ஐக்கானில் கூட கொடுக்குறேன். இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அளவும் வந்து சரி ஒரு சதுரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மேல் அளவும் சரியாக இருக்கணும், கீழ் அளவும் சரியாக இருக்கணும், கிராஜுவேட்டு இந்த கிராஸ்லேயும் இந்த கிராஸ்லேயும் அளவு வந்து சரியாக இருக்கணும்.
அதே மாதிரியா இருக்கும்.
அப்போ தான் ஒரு சதுரமான ஒரு கட்டம்னு அர்த்தம், சரிங்களா? அந்த மாதிரி இந்த அதாவது முரட்டு முரட்டு ஆங்கிள் போடுறதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த பேஸ் மட்டத்தில் இணையக்கூடிய ஆங்கிலும் இந்த சைடில் இணைக்கக்கூடிய ஆங்கிலும் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருக்கணும். அதை கண்டிப்பாக கவனமாக பார்க்கணும். அதுலேயும் பார்த்திங்கன்னா பேக்கில் இருந்து ரெண்டாவது ஆங்கிள் சரியாக வந்து இணைஞ்சிருக்கணும். ஏன்னா வந்துட்டு பேக்கில் தான் வந்து உங்களுக்கு கிரிப்னஸ் வந்து கம்மியாக இருக்கும்.
அது சரியாக இணையலை அப்படின்னா ஒரு டுபாக்கூர் பாடி பில்டர், சரிங்களா? அப்படி ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருந்தால் தான் அந்த கிரிப்னஸ் இருக்கும். அப்போ தான் நம்ம வந்துட்டு எவ்வளோ லோடு வச்சுட்டு எந்த மேட்லேயும் சைடில் இப்படி இப்படி வண்டிலாம் லைனில் போகும்போது ஒத்த வீலில் மட்டும் கல் இருந்துச்சுன்னு வைங்களேன், சைடில் அப்படியே அல்லப்பும் ஆட்டும் அசைக்கும் என்னென்னமோ பண்ணும். அத்தனையும் தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம தொட்டியோடைய வேல்யூவும் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்லோவாக முறையாக டிச்சிங் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பாடி பில்டர்ஸ் வந்து பணத்துக்கு முன்னுரிமை கொடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா சில விஷயங்களை வந்து சப் சப்கான்ட்ராக்ட் விடுவாங்க. இப்போ எனக்கு சப்கான்ட்ராக்ட் விடுறாங்கன்னு வைங்களேன், ஆனால் எனக்கு ஒரு ஒரு ஐயாயிரரூவா கொடுங்கன்னு கேட்பேன். அப்போ ஒரு நாலாயிரத்தை வச்சுக்க முடிச்சிரு அப்படின்னு நான் என்ன செய்வேன், ஒரு ஆளை கூப்பிட்டு வருவேன். அவருக்கு மேட்ச் அளவோடு சேர்த்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு வச்சுட்டு மிச்சம் ரெண்டாயிரத்தை வாங்கி என் பையில் வைக்கிறதுக்கு என்ன செய்வேன், பெண்டு தட்டினா, மூளை சுற்று பார்த்தனா, ஒழுக்கம் போட்டேனா, கிரைண்டிங் பண்ணனா அப்படின்லாம் இருக்காது. அதுக்கு பதிலாக டப்பு டப்புன்னு போட்டு வேலையை முடிச்சு விட்டு அன்றைக்கி நைட்டில் காசு வாங்கிடுவேன், சரிங்களா? அப்படி தான் வந்து இங்கே உள்ள பெரிய பாடி பில்டிங்கின்ற பேரில், அதாவது எங்கள் பாடி பில்டிங்கோட மதுரையில் உள்ள எனக்கு தெரிஞ்ச பாடி பில்டர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் தெரிஞ்சவங்களை விட தொழில் தெரியாதவங்க தான் இன்றைக்கி வின்னில் இருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்க நோக்கம் பூரா வந்து வேட்டை நோக்கம். எங்கே கமிஷன் கொடுக்குறது, எங்கே எடுக்கிறது, அதில் எந்தெந்த ரெஃப்ரெசிட்டி எந்த இதுக்கு எது எதுக்கெலாம் மயங்குவார். சில ரெப்பு வந்து தண்ணிக்கு மயங்குவார். சில இதெல்லாம் சினிமாவில் தான் காட்டுறாங்க, நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே நடக்கிறத தான் சினிமாவில் காட்டுறாங்க. ஆல்ரெடி இந்த லோக்கல் கமர்ஷியல் வெஹிக்கிள்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊழலும் பெருச்சாளிகளும் தெரிய தான் செய்கிறாங்க, சரிங்களா? ஆனால் அதிலிருந்தெல்லாம் நம்ம எப்படி காப்பாற்றிக்கிறது, நம்மளுடைய சிந்தனையும் செயலும் எப்படி இருக்குது, நம்மளுடைய நோக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோலாம் நீங்கள் பார்த்தா தான் வந்து உங்களை வந்து இந்த வீடியோ வந்து பயமுறுத்துறதுக்குள்ள தெளிவுபடுத்துறதுக்கு தான். அதே மாதிரி பெயிண்டிங் அப்படின்னா இப்போ என்கிட்ட நீங்கள் பாடி கட்ட வந்தீங்கன்னா குறைஞ்சது பத்து நாளைக்கு மேலே தான் கேட்பேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மட்டி பெயிண்டாக இருந்தாலும் காயிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். இப்போ பெயிண்டிங் அப்படின்னா புது தொட்டிக்கு வந்து ஒம்பது கோட்டு வந்து அடிக்கணும். அப்படின்னும் போது ஒம்பது கோட்டு முறைப்படி அடித்தா தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, சேலஞ்ச் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம்னு, அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு அந்த மெட்டீரியலை வந்து கொண்டு போகும், சரிங்களா? அந்த ஒம்பது கோட்டில் ரெட் மட்டி இருக்குது, கிரே மட்டி இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சமீப காலத்தில் எங்கள் மதுரையில் ஒரு ரெண்டு மூணு பாடி பில்டிங்கை பார்த்தேன். மட்டியே அடிக்க மாட்டான், அவன் கிரே மட்டி அடிச்சு வச்சுருக்கான். என்னென்னு கேட்டால் கஸ்டமரே சொல்கிறாங்கண்ணே அப்படின்றான். பரவாயில்ல, கிரே மட்டி அப்படின்றது வந்து பெயிண்ட் இருக்கா தவிர உங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தரமான பாடி பில்டிங்கை உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து வண்டிக்கும் நீங்கள் அடுத்தடுத்து உங்களுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வண்டிக்கும் நானே வந்து பாடி பில்டர்ஸராக வந்து இருப்பேன். காரணம் என்ன தான், நம்ம நன்மையை விதைக்கும் போது கண்டிப்பாக அந்த நன்மை நம்மளுக்கே வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால தான் அதாவது பைபாஸ் ரோடு தாங்க உண்மையிலே ஊருக்கு போய் சேர்கிற ரோடு. அறிவு இருக்குன்றதுக்காக சந்து பூந்து வழியாக போனோம்னா ஊருக்கு போய் சேர மாட்டோம். அதனால் வந்து யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நேர்மை கொள்கையை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு டாட்டா ஏஸ் வச்சுருக்கிறவராக இருக்கலாம், எடுக்கிறவராக இருக்கலாம், உங்கள்கிட்ட யார் கேட்டாலும் சரி, விவரமே தெரியாத ஆள் கேட்டாலும் சரி, சரியான ரேட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி பொறுப்பாக இருந்து அந்த லோடுகளை வந்து இறக்கி கொடுங்க.
அவங்க கூட வந்து நீங்கள் வந்து ஒத்துழைங்க. ஏன்னா அவங்க இன்றைக்கி இல்லாட்டினாலும் என்றைக்காவது உங்களை கூப்பிடுவாங்க. அப்படியெல்லாம் வந்து நம்ம செய்யும் போது தான் அந்த தொழிலில் வந்து மேலும் மேலும் நம்ம வந்து வெற்றி பாதையை வந்து நோக்கி போய்கிட்டே இருக்க முடியும். முதல்ல வந்து மனிதர்களுடைய நம்பிக்கையை வந்து பெறணும். சரிங்களா? நம்பிக்கை எப்படி பெறுறது? வாயில் சொல்லியெல்லாம் வந்து பெற முடியாது. ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி ஒவ்வொரு தனி தொழில் பண்ண வரவங்களுக்கும் செம டேலண்டராக தான் இருப்பாங்க. வாயில் இவன் கின்றாண்டா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அதனால் வந்துட்டு நம்ம செயல் வீரனாக இருக்கணும். நம்ம செயல் முக்கால்வாசி இருக்கணும். அதே மாதிரி வாயில் சொல்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு நம்மளால் தெரிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி எந்த தொட்டி போட்டாலும் அந்த வண்டியோடைய தொட்டியில் ஏற்றக்கூடிய லோடை வந்து மெயின் பண்ணியே போடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திரா போலிரோ பிக்கப் இந்த மாதிரி பெரிய வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு டன் அஞ்சு டன் கெப்பாசிட்டி உள்ளது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியலோட கனம் மற்றும் அளவு எல்லாமே வந்து கூட்டணும். கூட்டி அதுக்கேற்ற மாதிரி பிராங்காக பேசி ரேட்டை வந்து சரியாக வாங்கிக்கிறணும். ஏதோ பேசி ஏதோ செஞ்சு நம்ம ரேட்டை குறைச்சி வாங்கிட்டோம், அதனால தான் இந்த கலாணித்தனம்லாம் பண்ணுறோம் அப்படின்ற பெ வெத்து பெருமைலாம் வந்து நம்மளுக்கு தேவையே கிடையாது. அந்த பெருமை வந்து நம்மளுக்கு சாபமாக தான் மாறுமே தவிர பெருமையாக மாறாது. சரிங்களா? அதனால் உண்மையை சொல்லி உண்மையை செஞ்சு உண்மை மூலமாக போனோம்னா உண்மை நம்மளை கண்டிப்பாக வாழ வைக்கும். நம்மளை யாராலையும் கெடுக்க முடியாது, நம்மளே நம்ம கெட்டுக்கிட்டால் தான். சரிங்களா நண்பர்களே? இதே போல் நல்ல விஷயங்களே பேசி நல்ல விஷயங்களை பகிர்ந்து நம்ம இருப்போம். இப்படிக்கு உங்கள் தங்கம் பாடி பில்டிங் மதுரை. வணக்கம்.